Hi friends, welcome to Ensamayal Ulagam. இன்றைக்கி ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ தாங்க நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். மூச்சு பிடிப்புக்கு ரொம்ப ஈஸியான ஒரு பாட்டி வைத்தியம் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ நான் ஆல்ரெடி வந்து அப்லோட் பண்ணியிருக்கேங்க. அதை பார்த்துட்டு ஒரு முந்நூறுக்கு மேலே கமெண்ட்ஸ் வந்துருந்துச்சு. அதில் நிறைய டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. நிறைய பேர் செஞ்சு பார்த்துட்டு முதுகு வலி, அந்த மூச்சு பிடிப்பு எல்லாமே சரியாயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி டவுட்ஸ் வந்து நான் முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்துக்குமே வந்து தனித்தனியாக சொல்லியிருக்கேங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா பல பேருக்கு வந்து இந்த நிறைய டவுட் வருது. ஒரு சின்ன சின்ன விஷயம்லாம் வந்து நிறைய டவுட் கேட்குறாங்க. ஸோ அதனால் ஒரு தெளிவான வீடியோவாக போடலாங்கிறதுக்காக நான் மறுபடியும் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வைத்தியத்துக்கு கண்ணாடி கிளாஸ் தாங்க வேணும். இது வந்து நிறைய பேர் கேட்டது தான். கண்ணாடி கிளாஸ் இல்லாமல் சில்வரில் யூஸ் பண்ணலாமா, இல்லை காப்பர் அந்த மாதிரி எதுவும் வேண்டாங்க. இது கண்டிப்பாக கண்ணாடி கிளாஸ் தான் யூஸ் பண்ணணும். நீங்கள் மற்ற ஏதாவது சில்வர் கிளாஸ் இதெல்லாம் யூஸ் பண்ணும்போது முதுகில் வந்து காயம் ஆயிருங்க. கண்ணாடி கிளாஸ் தான் கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா காட்டன் துணி எடுத்திருக்கேன், ஒயிட் கலரு. இது ரொம்ப ரொம்ப ஈஸி தாங்க. வீட்டில் வந்து ஒரு கண்ணாடி கிளாஸ் இருந்துச்சுனாலே இந்த வைத்தியம் ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த மாதிரி காட்டன் துணியை வந்து திரி மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இந்த துணி எடுத்திருக்கேன். இப்போ இதுக்கு நடுவில் வந்து நான் ஒரு ரூபா காயின் வந்து உள்ளே வைக்கிறேங்க. இந்த விளக்குக்கெல்லாம் திரி ரெடி பண்ணுற மாதிரி இப்போ ரெடி பண்ண போகிறோம். ஒரு ரூபா காயினை உள்ளே வச்சுட்டு நல்லா டைட்டாக இந்த மாதிரி துணியை வந்து எல்லா பக்கம் இப்படி சுற்றிடணும். நம்ம ஒரு திரி எப்படி ரெடி பண்ணுவோமோ அதே மாதிரி தாங்க நல்லா இப்படி முறுக்கி விடணும். நல்லா இந்த மாதிரி ஃபுல்லாகவே முறுக்கி விட்டுட்டு இப்போ இதுக்கு மேலே நூல் போட்டு கட்டணுங்க. அதே மாதிரி நல்லா நீளமாக திரி வந்து ரெடி பண்ணிக்கணும், குட்டையாக ரெடி பண்ணக்கூடாது. நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரல் சைஸ்க்கு வந்து ரெடி பண்ணியிருக்கேன். இப்போது நல்லா இந்த மாதிரி வந்து திருகி விட்டுட்டு அதுக்கு மேலே வந்து நூல் கட்டிடலாங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, லைட்டாக வந்து அந்த கொப்பளம் வந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி. அது காரணம் பார்த்திங்கன்னா இதாக தாங்க இருக்கும். நீங்கள் வந்து சின்ன திரியாக யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த ஹீட் வந்து உடம்பு மேலே பட்டிருக்கும், அந்த நெருப்பு வந்து படுறதுக்கு சான்ஸ் இருக்குங்க. திரி வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு விரல் சைஸ்க்கு ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா இந்த மாதிரி வந்து நூல் சுற்றிக்கணும். அது நீங்கள் எந்த நூல் வேணாலும் சுற்றிக்கலாங்க. நான் எனக்கு வந்து உள்ள நூல் தான் சுற்றுறேன். அந்த காயின் கிட்ட அந்த முதுகு மேலே வைக்கிறதுக்கு கரெக்டாக அந்த ரவுண்ட் ஷேப்புக்கு சுற்றிட்டு அதுக்கு மேலே ஃபுல்லாக இந்த துணி வந்து விரிஞ்சு வராமல் இப்படி சுற்றிட்டே வந்துக்கணும். திரி கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு விரல் சைஸ்க்காவது இருக்கணுங்க. ரொம்ப குட்டையாக வந்து ரெடி பண்ணீங்க அப்படின்னா முதுகில் வந்து அந்த ஹீட் படும். அப்போ வந்து லைட்டாக அந்த கொப்பளை வரக்கு வாய்ப்பு இருக்குங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. திரி வந்து கொஞ்சம் பெரிய திரியாக ரெடி பண்ணிக்கிங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு ரெண்டு மூணு முடிச்சு போட்டுக்கலாம். இப்போ திரி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ இது மேலே வந்து பார்த்திங்கன்னா சைஸ் வந்து ஒன்று பெருசு சின்னதாக இருக்கு இல்லையா, அதையும் கட் பண்ணி விட்டுடலாம்.
அந்த சரிசமமாக வந்து மேலே வந்து அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி விட்டுறேன். இப்போ வந்து நல்லா முறுக்கி ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த கிளாஸ்க்குள்ளே வச்சு பார்த்தோம்னா ரொம்ப வந்து முட்டக்கூடாதுங்க. லைட்டாக அந்த கேப் இருந்துச்சுன்னா அந்த சதை மேலே வரும்போது அந்த திரி வந்து கிளாஸில் முட்டும். இப்போ விரலில் பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக எடுத்திருந்தேன். இப்போ வந்து அந்த கோடு வரைக்கும் தான் இருக்குது. அப்போ இதுதான் கரெக்டான இதுங்க அளவு. நீங்கள் கிளாஸ் வந்து இன்னும் பெரிய கிளாஸ் அப்படின்னா நீங்கள் அதை அப்படியே கூட விட்டுடலாம்.
இந்த திரியில் நல்லெண்ணெய் ஊற்றி நினச்சி அப்படியே எடுத்துக்கணுங்க.
இப்போ முதுகில் வந்து நம்ம இந்த கிளாஸ் வந்து போட போகிறோம். நிறைய பேர் இந்த டவுட்டு கேட்டிருந்தீங்க. இது வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கும் சொல்லிடுறேங்க. இது வந்து மூச்சு பிடிப்புக்கு மட்டும்தான் கேட்கும். முதுகு வலி இருக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து தெரியாமல் இருக்கலாம், முதுகு வலி இருக்கும், அது எதனாலன்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் அந்த மூச்சு பிடிப்பு வாயு தொல்லையாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இது நல்லா கேட்குங்க. மற்றபடி வந்து இந்த சதை பிடிச்சிருக்கு, நரம்பு பிரச்சனை, இதுக்கெல்லாம் வந்து இந்த வைத்தியம் கண்டிப்பாக கேட்காதுங்க. மூச்சு பிடிப்பு வாயு தொல்லைக்கு கண்டிப்பாக இந்த வைத்தியம் வந்து கேட்கும். இது வந்து நாங்கள் வந்து இப்போ செய்யலைங்க. எங்கள் பாட்டி காலத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்து செஞ்சிட்ருக்கோம். இதனால எந்த சைடு எஃபெக்ட்டும் வராதுங்க. இது வந்து முதுகு வலி மூச்சு பிடிப்புக்கு கண்டிப்பாக இது சரியாயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெஞ்சில் மூ மூச்சு பிடிச்சிருந்தாலும் சரி, இல்லை வந்து இடுப்பில் பிடிச்சிருந்தாலும் சரி, எங்கே மூச்சு பிடிச்சிருந்தாலும் முதுகில் தாங்க வந்து கிளாஸ் போடணும். நிறைய பேர் வந்து நெஞ்சிலே போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. முதுகில் போடலாம், இல்லை இந்த மாதிரி இடுப்பில் போடலாங்க. கொஞ்சம் வந்து சதை இருக்கிற இடத்துலையா போடணும். ரொம்ப வந்து அந்த எலும்பு மாதிரி குழியாக இருக்கிற இடத்துல, அந்த முதுகு குழியில் நடு நடுத்தண்டில் அந்த மாதிரி போடாமல் கொஞ்சம் சதை இருக்கிற இடத்துல போடணும். உங்களுக்கு எந்த இடத்துல இப்படி அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு வலி இருக்கிறது சொல்லுவாங்க இல்லையா, எந்த இடத்துல வலி இருக்கோ அந்த இடத்துல வந்து இந்த காயினை வந்து வச்சிருங்க, அந்த திரியை. நீங்கள் எந்த இடத்துல மூச்சு பிடிச்சிருந்தாலுமே முதுகில் ஏதாவது ஒரு பக்கம் போடலாங்க. இப்போ மேலே வந்து இந்த மாதிரி திரி பற்ற வச்சிட்றேன். இப்போ நான் எடிட்லாம் எதுவுமே பண்ண கிடையாதுங்க. பற்ற வச்சு நான் எவ்வளோ செகண்ட்ஸ் வச்சுருக்கேன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். ரொம்ப நேரம் வச்சுருக்கக்கூடாது. அப்படியே அது திரி எரிஞ்சு ரொம்ப ஹீட் ஆகி அந்த முதுகில் வந்து ரொம்ப சூடெல்லாம் படக்கூடாதுங்க. சும்மா லைட்டாக அந்த அனல் பட்டால் போதும். இப்போ நான் பற்ற வச்சு ஒரு ரெண்டு செகண்ட் தாங்க ஆயிருக்கும். இப்போ நான் கிளாஸ் வந்து இதை அப்படியே திரி ஒரு கையில் பிடிச்சிட்டு இதை அப்படியே வந்து நான் இப்படி கமுத்திடுறேன். கமுத்தி ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி பிடிச்சா போதும், அந்த சதை வந்து உள்ளே இழுத்துக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல வலியே கிடையாதுங்க, மூச்சு பிடிப்பே இல்லை. அதனால பார்த்திங்கன்னா லைட்டாக தான் வந்து அந்த சதை இழுத்துருக்குது. நிறைய பேர் இதுவும் சொல்லியிருந்தீங்க, வலியே இல்லைனாலும் வந்து கிளாஸ் இழுக்கும். உண்மைதாங்க, வலியே இல்லைனாலும் அந்த ஹீட்டுக்கு வந்து உள்ள கிளாஸ் வந்து சதை இழுக்கும் தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஞ்ச நேரம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே அந்த கிளாஸ் விட்டுரும், ரொம்ப நேரம் நிற்காது. இதே வந்து மூச்சு பிடிப்பு உங்களுக்கு வலி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து ரொம்ப நேரம் இருக்குங்க. நம்மளே எடுக்கிற வரைக்கும் அந்த கிளாஸ் இருக்கும். இல்லைன்னா அந்த மூச்சு பிடிப்பு விட்டதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தாங்க விழுகும். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் கிளாஸ் போடுங்க, ஏன்னா ரொம்ப நேரம் வேண்டாம். அதே மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைகளுக்கு போட வேணாங்க. நிறைய பேர் குழந்தைகளுக்கு போடலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது ரொம்ப குழந்தைய பயப்படும், ஒரு விவரம் தெரிஞ்சு நல்லா ஒரு பதினஞ்சு ப பன்னெண்டு பதிமூணு வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைகளுக்கு போட்டு விடுங்க. ரொம்ப சின்ன குழந்தைகளுக்குனா இதெல்லாம் வந்து புதுசாக இருக்கும், பயப்படுவாங்க, அதனால வேண்டியதில்லை.
அதே மாதிரி எடுக்கிறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து இழுத்து அந்த மாதிரிலாம் எடுக்கவே கூடாதுங்க. இது நான் ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நான் எடுத்து காமிக்கிறேன் உங்களுக்கு. எங்கே வலி இருந்தாலுமே முதுகில் வந்து போடுங்க. அதே மாதிரி ஒரு தட ஒரு தடவை போடலாமா ரெண்டு தடவை போடலாமாலாம் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு அது வலியை பொறுத்துங்க. ரொம்ப அதிகமாக வலி இருந்துச்சு அப்படின்னா ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை மூணு தடவை கூட போடலாம். இல்லை கொஞ்சமாக இருக்குது, இல்லை வந்து எனக்கு கொஞ்சம் டெய்லியும் போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி டெய்லியும் கூட போடலாங்க. இது சைடு எஃபெக்ட்லாம் பெருசாக வர்றதுக்கு ஒன்றுமே கிடையாதுங்க. நாங்களாம் ரெகுலராக பண்ணிட்டு தான் இருக்கோம். அதே மாதிரி கிளாஸ் எடுக்கும்போது இப்படி சதையை அழுத்தி பிடிச்சிட்டு எடுக்கணும். அப்படியே வந்து எடுக்கக்கூடாது. ஒரு கையில் கிளாஸ் பிடிச்சிட்டு ஒரு கையில் வந்து அந்த சதையை கீழே அழுத்தி பிடிச்சிட்டு எடுக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமும் வச்சு தேய்க்கக்கூடாது. அந்த இடத்துல எதுவுமே பண்ணக்கூடாது. அந்த இடத்த வந்து அப்படியே தேய்ச்சி விடுறதோ இல்லை ஏதாவது ஆயில்மெண்ட் போடுறதோ அதெல்லாம் எதுவுமே தேவையில்லைங்க. கொஞ்சம் கலராக இருக்கிறவங்களுக்கு அந்த இடத்துல ரெட்டிஷாக இருக்குங்க. அது தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணாலே போதும். நீங்கள் வந்து ஒரு ஒரு நாள் அச்சிருக்குங்க, அது தேங்காய் எண்ணெய் மட்டும் போடுங்க, அதுவே சரியாயிரும். இவரை எதுவுமே நீங்கள் வைத்தியம் பண்ண வேண்டியதில்லை. இது வந்து பார்த்திங்கன்னா மூச்சு பிடிப்பு உள்ள இடத்துல போட்டிருக்கேன். நல்லா வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சதை உள்ளே இழுத்துருக்குன்னு பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் ட்ரை பண்ணுங்கள், அதுவே நல்ல ரிசல்ட் இருக்குங்க. இந்த வைத்தியம் பண்ணிவிட்டு உடனே வந்து வாய் வயிற்றை சாப்பிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் இழுத்து பிடிச்சிக்குங்க. இந்த கிழங்கு வகைகள், பருப்பு வகைகள், இந்த மாதிரி வாய் வயிற்று எல்லாத்தையும் ஒரு ஒன் வீக்குக்கு வந்து தவிர்த்துட்டு இந்த வைத்தியம் நீங்கள் பண்ணி பாருங்கள், ஃபுல்லாக கிளியர் ஆயிருங்க. மூச்சு பிடிப்பு பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த வைத்தியம் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.